வணக்கம். ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அதுக்கான shortcut டும் பார்க்கலாம். எழுத்துக்களின் பிறப்பிடம். ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. இதில் வந்து ஒரு 5 எழுத்துக்கள் இருக்குது. ஆயுத எழுத்து, உயிரெழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையினம் அப்படின்னு சொல்லி 5 வகையாக இருக்குது. இதுக்கான விடை வந்து தலையை கொண்டு பிறக்கிறது. மற்ற நாளுக்கும் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உயிரெழுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனித உடலில் பாருங்கள், ஒருத்தரோட உயிர் போகணும் அப்படின்னா கழுத்தை நெரிச்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து கழுத்துலேருந்து பிறக்குது. ஆயுதம் எடுத்த உடனே எப்படி தாக்குவாங்க? தலையில் தாக்குவாங்க. அப்போது ஆயுத எழுத்து வந்து தலையை கொண்டு பிறக்குது. வல்லின எழுத்துக்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல் நெஞ்சக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவனுக்கு வந்து எப்படி வல்லின எழுத்துக்கள் மார்பு பகுதியிலேருந்து பிறக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மெல்லின எழுத்துக்கள் மென்மையாக பேசுகிறான் அப்படின்னா எப்படி மூக்கு நுனியிலேருந்து பேசுகிறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது மூக்குலேருந்து வந்து மெல்லின எழுத்துக்கள் பிறக்குது. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடம் கழுத்து, அங்கே வந்து இடையின எழுத்துக்கள் பிறக்குது. அப்போ உயிரெழுத்தும் இந்த இடையின எழுத்துக்களும் வந்து கழுத்து பகுதியிலேருந்து பிறக்குது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.